சூப்பராக இருக்குது குழம்பு. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா மத்தி மீன் குழம்பு, வௌவால் மீன் வறுவல். இன்றைக்கி என்ன அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நேற்றுக்கு சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை. நேற்று வெறும் கஞ்சி சோறு தான். அது ஏன்னா அது வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நேற்று இல்லை, டைம் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. அதனால் நேற்று எடுக்கலை. அப்புறம் இன்றைக்கி குழம்பு வைக்க எதுவுமே இல்லை. அதனால் காலையிலே போய் தம்பியை மீன் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். அதனால் மத்தி மீன் குழம்பு வச்சு வச்சாச்சு, இறக்க போடுறேன். இது சாப்பிட்டுட்டு தான் அஜய் வேற ஸ்கூலுக்கு போகணும். அப்புறம் வௌவால் மீன் வந்து வறுக்கிறதுக்கு தம்பி பையனுக்கு ஊட்டி விடணும். அதனால் முள் இல்லாமல் இருக்கிறது வௌவால் மீன் தானே. அதனால் வறுவலுக்காகவே வௌவால் மீன் எடுத்துகிட்டு வர சொன்னோம். அது வந்து மிளகா பொடி வந்து இதில் ஊறுறதுக்கான டைம் இல்லை. உடனே மசாலா போட்டு உடனே வறுக்கிறதுக்கும் வெள்ளையாகவே இருக்குது. மசாலா இன்னும் அதில் ஊறலை. சும்மா இவனுக்கு ஸ்கூலுக்காக மட்டும் திரும்ப கொஞ்சம் லேட்டாக வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு. நாங்கள் எண்ணெயில் தான் பொரிப்போம் எப்பயுமே. அது தோசைக்கல்லில் ஒரு டைம் போட்டு பார்ப்போம். தோசைக்கல்லில் போடுறது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. எண்ணெயில் போட்டால் எல்லாமே அதில் முருகலாக ஆயிடுது. மத்தி மீன் குழம்பு செம்மையாக இருக்குது. மீனை பார்த்தீங்களா? எல்லாம் வெந்துட்டு இருக்காங்க. இந்த வவ்வால் மீனோட தலையவும் இதுலேயே போட்டாச்சு. நான் வந்து எப்பயுமே எங்கள் ஏரியாவில் நான் வந்து வெங்காயம் தக்காளி வெந்தயம்லாம் போட்டு வதக்கி புளி கரைச்சி ஊற்றி அப்படி தான் குழம்பு வைப்போம். முடிஞ்சால் மீன் போடுவோம். சிலேபி மீனுக்கு மீன் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் எப்படி வைக்கிறேன்னா, திருப்பூர் திருப்பூர்லலாம் நான் இருந்தப்போ அந்த கா காம்பவுண்டு ஆத்தா சொல்லுவோம். ஆத்தா ஆத்தா ஆத்தான்னு தான் சொல்லுவோம் அவங்கள. அவங்க வந்து சொல்லுவாங்க ஆட்டி வச்சேன் ஆட்டி வச்சேன்ட்டு. நிறைய பேர் அப்படி தான் வைப்பாங்க. நான் வைக்க மாட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி வதக்க எடுத்துக்கிட்டு வெங்காயம் தக்காளி வந்து பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சி குழம்பு வச்சுருக்கேன். ஆனால் இந்த டேஸ்ட்டு பார்க்கும்போதே செம்மையாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆட்டி வைக்கிறது நல்லா தான் இருக்குது. அதே இந்த தோசைக்கல்ல வறுத்தா அந்த சதெல்லாம் அப்படியே இருக்கும் தெரியுமா டேஸ்ட்டாக. அது அந்த எண்ணெயில் வறுத்தா அது அவ்வளோ இருக்காது. நாக்கு ஊறுது. அஜய்க்கு வந்து சாப்பாடு போடும். சாப்பிடாஜா, லேட்டாக நல்லா கொண்டாந்து விட்றேன்.
ஆ.
ஆறட்டும் சாப்பாடு. டிஃபன் பாக்ஸில் வேறு போட்டு வைக்கணும். குழம்பு தனியாக எடுத்துகிட்டு போ, நான் எடுத்து வைக்கிறேன்.
எல்லாத்துலேயும் இப்பயே எடுத்து வை.
நீ சாப்பிடங்காட்டி நான் எடுத்து வச்சிடுறேன். உனக்காக தான் இப்போ அவசர அவசரம்னு இதை வறுக்கிறேன். உனக்கு தம்பிக்கு. எனக்கு வந்து கறியை விட மீன் தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து மீன் ஃபேவரெட். யாருக்கெல்லாம் மீன் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். போதும் குழம்பு. சுவையான மீன் குழம்பு ரெடி. இங்கே வைக்கும் ஆறட்டும். அப்படியே கட் பண்ணி வெளியே வாது. மீன் குழம்பு வச்சு வறுத்து அதே சாப்பிட சொல்லியாச்சு நண்பர்களே. அவனை கொண்டு போய் வண்டியில் விடணும். பாருங்கள், செம்மையாக இருக்குது மீன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. தோசைக்கல்ல வறுத்தா அந்த மீனோட அந்த சத்துலாம் அப்படியே இருக்கும். இல்லை,
ஓ.
செம்மையாக இருக்குது நண்பர்களே. எல்லோரும் வாங்க மீன் குழம்பு சாப்பிட்லாம். இன்றைக்கி உங்கள் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூணு எடுத்து வைக்கிட்டாமா ஃப்ரிட்ஜில் வைக்க?
ஆ, ரெண்டே போதும்.
ரெண்டு போதுமா?
போடு போடு.
சரி ஓகே, பாய் நண்பர்களே.